Hi everyone, welcome to my channel Malarin Payanam. இன்றைக்கி மலரின் பயணத்தில் ஒரு சூப்பரான வீடியோ தாங்க. ஆமாங்க, அடுத்து செப்டம்பர் இருபத்தி ரெண்டுலேருந்து Navaratri ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ நிறைய பேர் வந்து வீட்டில் கொலு வைப்பீங்க. ஸோ புதுசாக கொலு பொம்மைகள்லாம் வாங்குற மாதிரி ஐடியாஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நான் வந்து லாஸ்ட் இயர் தாங்க எங்கள் வீட்டில் வந்து கொலு வைக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த வருஷம் வந்து கொஞ்சம் நிறைய பொம்மைகள் வாங்கணும், அதே மாதிரி பெரிய ஸ்டாண்டாகவும் கொஞ்சம் வாங்கி வச்சுருக்கேன். லாஸ்ட் இயர் வந்து மினி கொலு மாதிரி வச்சுருந்தேன். இந்த தடவை கொஞ்சம் பெருசாக வைக்கணும் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் அதிகமான பொம்மைகள் வாங்கணும் அப்படின்னு நினச்சி நானும் Mylaporel இல் ஒரு டூ த்ரீ கடை வந்து விசிட் பண்ணேங்க நேர்லேயே போய். அதே மாதிரி இன்ஸ்டாகிராம் பேஜஸ்லேயும் யூடியூப்லேயும் நிறையா பார்த்து அவங்களோட பேஜஸ்லாம் வந்து வெப்சைட்லாம் போய் செக் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா காஸ்ட் வைஸ் வந்து எனக்கு எதுவுமே திருப்தியாக இல்லைங்க. எல்லாமே ரொம்ப அதிக காஸ்ட்டாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. எந்த பொம்மையை தொட்டாலும் வந்து ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூபா, நாலாயிரரூபா, அதுவே ஒரு செட் ஆயிடுச்சு. ஒரு செட்டு அப்படின்னா ஆறாயிரம் ஏழாயிரம் அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. என்னடா இவ்வளோ அதிகமாகலாம் கொலு பொம்மை இருக்குமா அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு ரொம்ப தோண ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ அப்போ வந்து இந்த இது வந்து வெப்சைட்டு தாங்க இவங்களோடது, ரெயின்போ கேலரி அப்படின்னு சொல்லி ஆர்ட் கேலரின்னு ஒரு வெப்சைட் தான் வச்சுருக்காங்க. ஸோ அந்த வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா ஹோம் டெலிவரி வந்துடும் உங்களுக்கு. பட் எனக்கு வந்து ஓகே, நம்ம இந்த கடையை நேரில் போய் பார்க்கணும் அப்படின்னு தோணுச்சுங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Kanchipuram த்தில் இருக்குது. ஸோ இவங்களுடைய address, contact details, map location எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயே பின் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ரேட்டுங்க. நான் வந்து கண்டிப்பாக சொல்லுவேன், இதே பொம்மைகளை வந்து நான் வந்து ஒரு அஞ்சாறு செட்டு எழுதி வச்சுருந்தேன், இதெல்லாம் கண்டிப்பாக இந்த வருஷம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி. அந்த செட்டை வந்து நான் ஒரு நாலஞ்சு கடைகளில் விசாரித்தது, நேரில் விசாரித்தது, இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து செக் பண்ணது, அதெல்லாம் பார்க்கும்போதில் இங்கே காஸ்ட் வைஸ் வந்து ஒரு மற்ற கடைகளில் மூவாயிரரூபா சொல்கிற பொம்மை இவங்க கிட்ட வந்து ரெண்டாயிரரூபா, ரெண்டாயிரத்தி நூறுரூபா, ஒரு தொள்ளாயிரரூபாலேருந்து ஆயிரரூபா டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக இருக்குங்க. அதுக்கான ஒர்க்மேன்ஷிப்பு நீங்களே பாருங்கள், நேர்லேயே நீங்கள் பா இந்த பொம்மைகளை பார்க்குறப்பே தெரியும் உங்களுக்கு அது வந்து எவ்வளோ தத்ரூபமாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ ஒவ்வொரு செட்டும் காஸ்ட் வந்து அங்கேயே எழுதி போட்டிருக்காங்க. ஸோ இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. நம்ம ஒவ்வொன்றுக்கா இது என்ன விலை, இது என்ன விலை அப்படின்னு கேட்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஸோ டு பி ஃப்ராங்க், இதே விலை தான் அவங்களோட வெப்சைட்லேயும் இருக்குது உங்களுக்கு. ஸோ நீங்கள் வந்து வெப்சைட்டில் பார்க்குறப்ப நமக்கு வந்து பொம்மை வந்து அதில் நல்லா தெரியும், நேரில் பார்க்குறப்ப எப்படி இருக்குமோ அப்படின்னு யோசிப்பீங்கள்ல. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நாங்கள் ஷூட் பண்ணிட்டு வந்திருந்தேங்க.
ரொம்ப அழகாக இருந்தது உங்களுக்கு. ஒவ்வொரு செட்டும் பார்த்து பார்த்து சூப்பராக டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. ஸோ நீங்கள் என்ன செட்டு கேட்குறீங்களோ டிஸ்பிளேல உள்ள பீஸ் தர மாட்டாங்க, அவங்க தனியாக தான் வச்சுருக்காங்க. அதை தான் உங்களுக்கு சூப்பராக பேக் பண்ணி கொடுத்துட்றாங்க உங்களுக்கு. ஸோ இப்போ நீங்கள் பக்கத்தில் பார்த்துட்டு இருக்க பெட்டிலாம் வந்து கொரியருக்காக எடுத்து வச்சுருக்காங்க. ஆன்லைனில் நீங்கள் ஆர்டர் பண்ணிங்க அப்படின்னா நீட்டாக பேக் பண்ணி உங்களுக்கு வந்து கொரியர் பண்ணிடுறாங்க. ஸோ அது வந்து ஷிப்பிங் சார்ஜ் எக்ஸ்ட்ரா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க உங்களுக்கு. ஸோ நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்க எந்த பொம்மை உங்களுக்கு பிடிக்குதோ நீங்கள் ஸ்டாப் பண்ணி ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கீழே அதை அதை வந்து அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் என் எக்ஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலே அதில் விலை எழுதியிருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த செட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டூ தௌசண்ட் டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி வருது உங்களுக்கு. இதே மாதிரி ஒவ்வொரு செட்டுக்கும் நாங்கள் கடைகளில் மேக்ஸிமம் ஒரு எயிட்டி எயிட்டி பர்சன்டேஜ் வந்து நான் வந்து வீடியோஸ் கவர் பண்ணியிருக்கேங்க. அவங்கக்கிட்ட இருந்த பொம்மைகள் எல்லாமே வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து என்னால் என்ன முடிஞ்சதோ அதை கவர் பண்ணி வச்சுருக்கேன் நான். இந்த அஷ்டலட்சுமி செட்டெலாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணு வகையான சைஸஸில் அவைலபிளாக இருந்ததுங்க. அதே மாதிரி இந்த சப்த கன்னிகள் அப்படின்னு சொல்கிறவங்க, அதே மாதிரி பைரவர்லாம் நவ பைரவர் அந்த மாதிரிலாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப அதிகமாக இருந்தது. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா அஷ்டலட்சுமி சைஸ் வந்து பிக்கு, மீடியம், ஸ்மால் அந்த மாதிரி சைஸ் வாரியாகவும் வச்சுருந்தாங்க உங்களுக்கு. அதே மாதிரி ஏதாவது தீம் கேட்குறீங்க அப்படின்னா அந்த தீம் வைஸாகவும் நிறையா கலெக்ஷன்ஸ் இருந்ததுங்க. இந்த டெண்டர் கோகோனட் ஷாப்லாம் ரொம்ப அழகாக இருந்ததுங்க. உங்களுக்கு இந்த செட்டு வந்து சூப்பராக இருந்தது. அதே மாதிரி எனக்கு இவங்கக்கிட்ட பிடிச்சிருந்தது என்ன அப்படின்னா நிறைய யுனிக்கான செட்ஸ் இருந்ததுங்க. இந்த ராதை அலங்காரம்லாம் நான் இந்த இந்த தடவை தான் பார்த்துருக்கேன். ரொம்ப அழகாக இருந்தது. அந்த கண்ணாடிலாம் வச்சு சூப்பராக இருந்தது. அந்த செட்டு பார்த்திங்க அப்படின்னா two thousand five hundred ninety rupees உங்களுக்கு. அதே மாதிரி இது வந்து நவத்தாயார் செட் அப்படின்னு போட்டிருந்தாங்க அங்கே. அதாவது திருநள்ளாறு, திருநாகேஸ்வரம் அந்த மாதிரி உள்ள அம்மன்கள், அம்மனோட சிலைகளை வந்து சூப்பராக இருந்தது. அந்த செட்டு பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டிருந்தாங்க. கீழே குத்துற பாருங்கள், காது குத்துறது, அதுக்கப்புறம் குழாயில் தண்ணி பிடிக்கிறது, அந்த மாதிரி செட்டெல்லாம் இருந்தது. ஸோ ரீசனபிளாக தாங்க இருந்தது. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், நீங்கள் இந்த விலையை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மற்ற கடைகளோடு நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். இந்த கிரிவலம் சுற்றுறதுங்க, அண்ணாமலையார் கோயில் வந்து சுற்றி வர்றப்ப நிறையா சிவன் வந்து ஒவ்வொரு இதாக இருக்கும் பார்த்திங்கன்னா லிங்கம், அந்த செட்டே சூப்பராக இருந்தது. சரி, இது வந்து நெக்ஸ்ட் இயர் பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு இந்த லிஸ்ட்டில் எழுதி வச்சுருக்கேன் நான். கண்டிப்பாக இந்த கிரிவலம் செட்டு நெக்ஸ்ட் இயர் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தேங்க. அதே மாதிரி இந்த பந்தியில் சாப்பாடு வைக்கிறது, அதுக்கப்புறம் விளக்கு பூஜை, இந்த செட்டெல்லாம் பார்த்திங்கன்னா லாஸ்ட் இயர் நான் வந்து பார்க்குறப்ப இதெல்லாம் வந்து ஒரு டூ தௌசண்ட்க்கு மேலே தான் இருந்தது. ஸோ இதெல்லாம் அரௌண்ட் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அந்த மாதிரி இருந்தது. இது varalakshmi pooja செட்டு அப்படின்னு வச்சுருந்தாங்க உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா அந்த விநாயகர் வந்து மியூசிக்கல் செட்டுன்னு சொல்லி விநாயகர் கொட்டு வாசிக்கிற மாதிரி, நாதஸ்வரம் ஊதுற மாதிரி அந்த மாதிரி சூப்பராக இருந்ததுங்க அந்த செட்டு. அதுக்கு அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நாரதர், விநாயகர் அப்படியே சிவன் குடும்பமாக இருக்கிற மாதிரி ஒரு செட்டு இருந்தது. அதுக்கப்புறம் தாயார் செட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இந்த செட்டு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இது தீமதி தீமிதி திருவிழா, அதாவது இந்த கோயிலெல்லாம் தீ மிதிப்பாங்கல்ல அம்மன் கோயிலில் ஆடி மாதத்துலலாம் பண்ணுவாங்க எங்கள் ஊர் பக்கம்லாம், அந்த மாதிரி ஒரு செட்டப் இருந்தது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து தசாவதார செட்டுங்க. லாஸ்ட் இயர் இந்த குட்டி தசாவதார செட்டுக்கெலாம் வந்து நான் அலையாக அலைஞ்சிருப்பேன். ஏன்னா சின்ன படிக்கட்டு தான் வாங்கியிருந்தேன். ஸோ Mylaporel இல் வந்து ரொம்ப அதுக்காக அலைஞ்சேன் நான், குட்டியாக வேணும் அப்படின்னு சொல்லி. ஸோ இங்கே வந்து மூணு டைப்பு நாலு டைப்பில் வச்சுருந்தாங்க உங்களுக்கு, மீ மீடியம் ஸ்மால் அந்த மாதிரி. அது மாதிரி அந்த சங்கீத வித்வான்கள் மூணு பேர் இருப்பாங்கள்ல அவங்க, அதுக்கப்புறம் முருகன், வள்ளி தேவியானோட இருக்கிறது, மாரியம்மன், கருமாரியம்மன், காமாட்சி அம்மன் சூப்பராக இருந்ததுங்க. எனக்கு பொதுவாகவே இந்த அம்மன்லாம் வந்து ஒரு தனி அழகு எனக்கு அம்மனை பார்க்குறப்ப. ஸோ ரொம்ப அழகாக இருந்தாங்க. லலிதாம்பிகை, அப்புறம் காயத்ரி தேவி, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அம்மன் வந்து இன்னொரு செட்டு உள்ளவே வச்சுருந்தாங்க. இது பர்த்டே செட்டுன்னு வச்சுருந்தாங்க. இது பரதநாட்டிய செட்டு ரொம்ப அழகாக இருந்தது. அந்த அரங்கேற்றம் பண்ணுவாங்க பார்த்திங்களா, அந்த செட்டுங்க இது. அதுக்கப்புறம் இது வந்து குபேரலக்ஷ்மி செட்டுன்னு ஒன்று வச்சுருந்தாங்க. ஸோ நீங்கள் வந்து எல்லா செட்டுக்கான விலையும் அதிலே இருக்கும். நீங்கள் வந்து ஜூம் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து கல்யாண செட்டு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஓகே, இந்த செட்டும் நெக்ஸ்ட் இயர் வாங்கலாம். ஏன்னா இந்த தடவை வந்து என்கிட்ட சிலைகளே இல்லை, அம்மன் சிலை அந்த மாதிரிலாம் பெரிய பெரிய சிலைகளே இல்லை. ஸோ சிலையாக தாங்க நிறையா வாங்கியிருக்கேன் நான். செட்டு அப்படிங்கிறத விட அந்த சிலையாக தான் நிறையா வாங்கியிருக்கேன். இது வந்து குருகுலத்தில் படிப்பாங்கள்ல அந்த மாதிரி உள்ளது. இது வந்து விவசாய செட்டுங்க. ரொம்ப அழகாக இருந்தது. அந்த டிராக்ட்ரு, உங்களுக்கு அந்த காய்கறி வந்து விளைய வைக்கிறது, எடுத்துகிட்டு போகிறதுன்னு இந்த கம்ப்ளீட் செட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பூரி ஜெகநாதர் செட்டுங்க. இந்த செட்டு பார்த்திங்கன்னா அரௌண்ட் டூ தௌசண்ட் கிட்டே இருந்தது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கற்பகாம்பிகை செட்டுன்னு போட்டிருந்தாங்க. அதாவது குழந்தைய வந்து மொத மொதல் கோயிலுக்கு தூக்கிட்டு போய் அந்த கர்ப்ப கிரகத்தில் போடுவாங்கள்ல அந்த மாதிரி இருந்தது. இது ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ஆண்டாள் மடியில் ரங்கநாதர் படுத்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பராக அழகாக இருந்தது உங்களுக்கு. ஸோ அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம். எந்த பொம்மையை எடுக்க எந்த பொம்மையை விடு விடையேன்னு தெரியல. என்னோடய பட்ஜெட் வந்து நான் நான் கொண்டு போன பட்ஜெட்டை மீறியும் ஒரு ஃபைவ் தௌசண்ட் செலவு பண்ணி நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த குபேர செட் பார்த்திங்களா, ரொம்ப அழகாக இருந்தது. அந்த குபேரர் வந்து சூப்பராக இருந்தார் உங்களுக்கு, லக்ஷ்மி குபேரர். அதே மாதிரி சங்கீத மும்மூர்த்திகள் வந்து வேறு வேறு சைஸஸில் வச்சுருந்தாங்க உங்களுக்கு. இந்த சைஸும் இருந்தது. அதுக்கு முன்னாடி காமிச்சேன்னா அது ஒரு சைஸு உங்களுக்கு. இது பார்த்திங்களா குபேர பெருமாள். உங்களுக்கு அந்த பெருமாளுக்கு கீழே வந்து அந்த லக்ஷ்மி இருக்கிற மாதிரி, முன்னாடி அந்த குபேர செட்டு இருக்கிற மாதிரி. கார்த்திகை பெண்கள் செட்டு அது வந்து வாங்கியிருக்கேங்க நான். முருகனோட கார்த்திகை பெண்கள் செட்டு வந்து ரொம்ப ஆசை, போன வருஷமே வாங்கணும்னு இந்த வருஷம் வாங்கிட்டேன் நான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த Navaratri அம்மனுங்க ரொம்ப அழகாக இருந்தாங்க. ஒவ்வொரு அம்மனும் ஒவ்வொரு சாரீ கலரில் சூப்பராக இருந்தாங்க உங்களுக்கு. ஸோ இந்த செட்லாம் அடுத்த வருஷம் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சாச்சு நான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மனுநீதி சோழனோட செட்டுங்க. உங்களுக்கு வந்து கோயிலில் வந்து மணி அடிக்கும் பார்த்தீங்களா, பசுமாடு, அந்த செட்டு இருந்தது.
இது வந்து மாமா மாமி மட்டுமே வந்து இது ரொம்ப அழகாக இருந்தது. இந்த மாமா மாமி உட்காந்துருக்கிறது. அதுக்கு பின்னாடி உள்ளது வந்து ஒரு தனி செட்டுங்க. இது வந்து அரச மரத்துக்கு கீழே பிள்ளையார் இருப்பாங்கள்ல, அந்த செட்டு அந்த மாதிரி இருந்தது. ஸோ எல்லா செட்டுக்குமே நீங்கள் கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா ரேட் எழுதியிருப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். இல்லைன்னா இவங்களோட வெப்சைட்டில் போய் பாருங்கங்க. கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், எல்லாத்துக்குமே ரேட் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது வந்து school set thousand six fifty. Last year வந்து நான் வீட்டில் டியூஷன் ரன் பண்ணுறதுனால இதே மாதிரி ஒரு சின்ன செட்டு வாங்கியிருந்தேங்க. அரௌண்ட் டூ தௌசண்ட்க்கு மேலே வாங்கியிருந்தேன். சரவணா ஸ்டோர்ஸு, போரூர் சரவணா ஸ்டோரில் தான் வாங்கியிருந்தேன் நான். ஸோ எனக்கு இங்கே பார்க்குறப்ப இது ரொம்ப அழகாக இருந்தது. இத்தனைக்கும் இது வந்து டேபிள் சேர்லாம் போட்டிருக்கு. என்னோடதில் டேபிள் சேர்லாம் கூட இருக்காது உங்களுக்கு. இது பார்த்திங்களா உங்களுக்கு ரே ரேணுகாம்பாள், பாலாம்பிகை, அதுக்கப்புறம் லக்ஷ்மி ஹயக்ரீவர், ரொம்ப அழகழகாக இருந்ததுங்க சாமி சிலைகள் எல்லாமே. இந்த இது வந்து அடுத்த ரூம் உங்களுக்கு. அதாவது கிட்டத்தட்ட ஒரு மூணு ரூமில் வந்து அவங்க நிறையா பொம்மைகள் அடுக்கி வச்சுருக்காங்க உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு எது பிடிக்குதோ நீங்கள் வந்து அதை சூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எது சொல்கிறோமோ அதை வந்து அவங்க பேக்கிங்காக அவங்க வந்து தனியாக வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாகவே டிஸ்பிளே பீஸ் தான் உங்களுக்கு. இந்த முருகன் வள்ளி தேவானையோடு உள்ளது வந்து ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அரௌண்ட் த்ரீ தௌசண்ட் கிட்ட வந்திருந்தது. இந்த குட்டி ஆண்டாள் பார்த்திங்களா உங்களுக்கு சூப்பராக இருந்ததுங்க. உங்களுக்கு ஜஸ்ட்டு வந்து அது ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸு. இந்த காய துர்காதேவி இருக்குல்ல, லாஸ்ட் இயர் இந்த துர்காதேவி வந்து two fifty to three hundred கிட்ட வாங்கினேங்க அந்த சின்ன சிலையே. இங்கே ஒன் ஃபிஃப்டி தான் போட்டிருந்தாங்க. ஸோ நான் வந்து ஒரு சில பொம்மைகள் நாம் வாங்கியிருந்தது விசாரித்ததுங்கிறனால எனக்கு வந்து இந்த ப்ரைஸ் வந்து ஓகே அப்படின்னு எனக்கு தோணுதுங்க. ஸோ வருஷம் வருஷம் கொலு வைக்கிறவங்களுக்கு தான் இது வந்து ஓகேவா இல்லையா அப்படிங்கிறது தெரியும். ஸோ நம்ம சேனல் பார்க்குறவங்க யாராவது வருஷம் வருஷம் கொலு இதுக்கு முன்னாடி ரொம்ப வருஷம் வச்சுருக்கீங்க அப்படின்னா எத்தனை வருஷமாக நீங்கள் கொலு வச்சுருக்கீங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இது அஃபோர்டபுளாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் தெரிவிங்க. ஏன்னா எனக்குமே நானுமே தெரிஞ்சுக்கிடுவேன்ல உங்களுக்கு. இந்த துர்காதேவிலாம் ரொம்ப அழகாக இருந்தாங்க அந்த சிங்க வாகனத்து மேலே. இந்த பெருமாள் தாயார் வாங்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டேங்க. ரொம்ப சூப்பரான பெருமாள் தாயார் எனக்கு இங்கே அமைஞ்சாங்க. ஸோ தாயாரும் பெருமாளும் ஒன்று வாங்கியிருக்கேங்க. அதுவும் வேரியஸ் சைஸஸில் இங்கே இருந்தது உங்களுக்கு. அதே மாதிரி ஒரு ட்ரம்ஸ் வாசிக்கிற செட்டு, மியூசிக்கல் செட்டு, ஒவ்வொரு ஸ்டோரி ஒவ்வொரு கதை சொல்கிற மாதிரி ஒவ்வொரு தீமும் இருந்ததுங்க உங்களுக்கு. ஸோ நான் கடையை விசிட் பண்ணியிருந்தப்பே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு ஃபேமிலி வந்து வந்திருந்தாங்க அங்கே கடையில் வந்து இதே மாதிரி பர்ச்சேஸ் பண்ண. அதில் ஒருத்தவங்கெல்லாம் சொன்னாங்க திருப்பதியிலேருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வந்து நாங்கள் லாஸ்ட் இயர் இங்கே தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த வருஷமும் ஒரு சில பொம்மைகள் வாங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ எனக்கு வந்து ஓகே, எனக்கு இங்கே நிறையா பேர் வந்து இவங்க தேடி வந்து வாங்க வர்றாங்க உங்களுக்கு வேறு வேறு ஊர்லேருந்து.
ஆக்சுவலாக நானே வந்து இது ஒரு யூடியூப் பேஜ் பார்த்தாங்க, நானே வந்து இந்த கடையை வந்து பார்த்தேன். இவங்க வெப்சைட் வந்து செக் பண்ணி பார்த்தேன். நான் ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடின்னு நினைக்கிறேன். எனக்கு எந்த சேனல் ஞாபகம் இல்லை, பட் அவங்க வந்து போட்டிருந்தாங்க. அவங்க வந்து அன்பாக்சிங் வீடியோ போட்டிருந்தாங்க. ஸோ அப்போ அந்த பெருமாள் தாயாரை பார்த்தா ரொம்ப அட்ராக்டிவ் ஆனேங்க உங்களுக்கு. ஸோ இதில் பார்த்தீங்களா, அந்த வா வாசுதேவர் வந்து கிருஷ்ணரை தூக்கிட்டு போகிறது, இதெல்லாம் செவன் ஃபிஃப்டி தாங்க அந்த ஜெயில் செட்டோடு உள்ளது. இதெல்லாம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் குறைஞ்சி நான் Mylapore சைடெலாம் பார்க்கவே இல்லைங்க உங்களுக்கு. இந்த சின்ன கோபுரம், இந்த பழனி முருகன், அப்புறம் ராஜ அலங்காரத்தில் இருக்க முருகன்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அவ்வளோ பெரிய ஸ்டாச்சுவே வந்து தௌசண்ட் ருபீஸ் கம்மியாக யாருமே சொல்லலை. இங்கே வந்து செவன் ஃபிஃப்டி சிக்ஸ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் தான் இருந்தது. அதே மாதிரி அம்மன், காமாட்சி அம்மன், கருமாரி அம்மன்னு உங்களுக்கு ரொம்ப அழகழகான சாமி சிலைகள் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு அஃபோர்டபுளாக இருந்தது உங்களுக்கு. பாலாம்பிகை இருந்தாங்க, அதுக்கப்புறம் ஆண்டாள், மீனாட்சி, இந்த மாதிரி அதாவது எனக்கு ஓகேவாக தெரிஞ்சதுங்க. ஏன்னா இப்போ நிறையா வருஷம் கொலு வைக்கிறவங்க கிட்டே இந்த பொம்மைகள்லாம் ஆல்ரெடி இருந்திருக்கலாம். நான் இதான செகண்ட் இயர் வைக்க போகிறேன். ஸோ என்கிட்ட நிறைய இல்லாத பொம்மைகள் இங்கே இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு உங்களுக்கு. ஐயப்பன், ஆஞ்சநேயர்லேயே நாலஞ்சு வெரைட்டி வச்சுருந்தாங்க உங்களுக்கு. மகா பெரியவர், அதுக்கப்புறம் நிறைய சித்தர்கள் வந்து வச்சுருந்தாங்க. விவேகானந்தர், மீராபாய், அந்த மாதிரி நமக்கு வந்து நேஷ்னல் லீடர்ஸ்லாம் இருப்பாங்களா, அந்த மாதிரி சிலைகளும் கொஞ்சம் இருந்தது உங்களுக்கு. கிருஷ்ணர் செட்டு வந்து நிறையா இருந்ததுங்க. அந்த கிருஷ்ணர் செய்கிற சேட்டைகள்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி அவருடைய இது வந்து தனித்தனியாக ஒவ்வொரு இதாக இருந்தது உங்களுக்கு. இந்த கையில் அருவாள் வச்சுருக்க மாதிரி ஸ்டாச்சு வந்து மைசூரில் பார்த்தேங்க. அதுக்கப்புறம் தான் இப்போ தான் நான் உங்களுக்கு வந்து வாய்ஸ் கொடுக்கும் போதில் தான் நோட்டீஸ் பண்ணுறேன். அது இந்த ஆண்டாளும் கிருஷ்ணரும் ரொம்ப அழகாக இருந்தாங்க, அந்த சூப்பராக இருந்தது. அதே மாதிரி இங்கே பாலகர்கள் பார்த்தீங்களா, முருகன், அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர், கிருஷ்ணர், அந்த விநாயகர், இந்த செட்டு சூப்பராக இருந்தது உங்களுக்கு. பட்டு நான் வந்து என்னோடய பட்ஜெட்டுக்கு மீறி ஆல்ரெடி நான் கொஞ்சம் வாங்கிட்டதுனால இதெல்லாம் வந்து பார்த்து வச்சுட்டு வந்திருக்கேன். லிஸ்ட்டு வந்து எழுதி வச்சுருக்கேன் நான். நெக்ஸ்ட் இயருக்கு இன்னும் கொஞ்சம் அமௌண்ட்டு சேர்க்கணும், நம்ம இன்னும் கொஞ்சம் பர்ச்சேசிங் இருக்குங்க. நான் வந்து ஒரு சில பொம்மைகள் மனசில் நினச்சிருந்தேன். அந்த பொம்மை கேட்டப்போ இல்லை, அது ஸ்டாக் வந்து கிளியர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. அவங்கக்கிட்ட ஸ்டாக் இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த பொம்மையெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்குது. ஸோ அது வந்து Naganallur சைடு வந்து பர்ச்சேஸ்க்கு போவோம் அப்படின்னு யோசிச்சிருக்கேன் நான். நெக்ஸ்ட் வீக்கில் அங்கே அங்கே பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டேன் நான். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன அந்த காய்கறி விற்கிற மாதிரி உள்ளது, செருப்பு தைக்கிற மாதிரி உள்ளது, இது எல்லாமே பீஸ் வந்து ஒரு டூ ஃபிஃப்டி டூ செவன்ட்டி அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. இந்த பொம்மை அழகாக இருந்ததுங்க. மண்டே மண்டே ஆட்டிகிட்டே இருக்குது பார்த்தீங்களா உங்களுக்கு. இந்த செட்டு வந்து லாஸ்ட் இயரே வாங்கியிருந்தேங்க, சரவணா ஸ்டோர்ஸில் வாங்கியிருந்தேன். அந்த தாயம் விளாடுற மாதிரி, லூடோ விளாடுற மாதிரி, கேரம் போர்டு விளாடுற மாதிரிலாம் லாஸ்ட் இயரே வாங்கியிருந்தேன் நான். ஸோ அதெல்லாம் செட்டு அந்நேரம் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி வாங்கியிருந்தேன். என்னோடய பசங்க வந்து இந்த பானிபூரி, பஞ்சு மிட்டாய் இதெல்லாம் வாங்கணும்னு சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் வந்து மொதல் மொதல் வந்து சாமி சிலைகள் வாங்குவோம், அடுத்த வருஷம் அதெல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேங்க. I hope இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ரேட்டோடு சேர்ந்துருந்தனால உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மற்ற மற்ற கடையோடு நம்ம கம்பேர் பண்ணி பார்க்குறதுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ உங்களுக்கு யாருக்காவது இதில் ஏதாவது செட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னா இவங்களோட வெப்சைட் லிங்க் வந்து கொடுக்குறேங்க. ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இது ஒரு ப்ரமோஷன் வீடியோலாம் கிடையாது. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வெயிட் பண்ணுறதுக்குள்ளே எல்லாத்தையும் பேக் பண்ணி கொண்டு வந்து வச்சிட்டாங்கங்க. இதுதான் நான் வாங்கினது. ஸோ உங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக இவங்களை மறக்காமல் காண்டாக்ட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் the video. Bye.